Gudiyatham அடுத்த அக்ராவரம் கிராமத்தில் உள்ள சத்துணவு மையம் இடிந்து விழும் அபாயம் நிலை, முட்டைகள் அழுகிய நிலையில் வருவதாக சட்டமன்ற உறுப்பினரிடம் சத்துணவு அமைப்பாளர்கள் புகார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அக்ராவரம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் பல்வேறு குக் கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் ஆகியோர் சத்துணவு மையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சத்துணவு தரமானதாக இருக்கின்றதா என கேட்டறிந்தார். பின்னர் மதிய உணவினை சாப்பிட்டனர். அப்போது சமையலர் சத்துணவு மையம் மிக பழமை வாய்ந்த கட்டிடமாக இருக்கின்றது என்றும், அறைக்கு இரும்பு கதவு உடைந்தும் மேல் பகுதியில் உள்ள ஸ்லாப் சிதிலம் அடைந்தும் சமையல் செய்யும் போது தலையில் அவ்வப்போது விழுவதாகவும் கூறினார். மேலும் சத்துணவில் வழங்கப்படும் முட்டையின் அளவு குறைவாகவும் அதில் பல முட்டைகள் அழுகிய நிலையில் வருவதாக கூறினார். இது குறித்து நடவடிக்கை மேற்கொள்வதாக விரைவில் புதிய சத்துணவு மையம் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். இதில் பஞ்சாயத்து தலைவர் முனுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா இருக்குது, இதே மாதிரி செய்யுங்க. சுத்தமாக வச்சுக்கோங்க, நல்லா பண்ணி கட்டித்தரோம் கட்டித்தரோம். டோர்லாம் போயிட்டு இருக்கு, டோர்லாம் போயிருக்கு. இதெல்லாம் பார்த்து நாங்கள் பண்ணி தரோம். நீங்கள்
இந்த Anganwadi பில்டிங்கு
சின்ன சின்ன சைஸ்.
என்ன கெட்டு போய்க்குதா? நீங்க சொன்னாதான் நம்ம நீங்க சொல்லுங்கன்னா
குறை எதுனா இருந்தா சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
மேனேஜர் கிட்ட
அந்த தட்டு வாங்கிக்க கையில, அந்த தட்டு.
நீங்க மனுவா கொடுங்க ஆபீஸ்ல, நாங்க பேசுவோம்.
இல்லை, அதை சாப்பிட்டேன், அதை பார்த்து சாப்பிட்டு பாரு. இல்லை, பார்த்துட்டாங்க, அதை பார்த்துட்டாங்க, அதை பார்த்து பார்த்துட்டாங்க.
சாப்பிட்டேனே, சாப்பிட்டேன். பாதி சாப்பாடு நான் தான் சாப்பிட்டேன்.